சார் கோயிலில் உள்ள பங்கு ஃபாதர் சேவியர் நசரேன் ஃபாதரை வந்து ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டோட ஒரு சிலர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ஒரு பெண்ணை வந்து கைப்பிடிச்சிருந்ததாக நார்த்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது பொய்யான கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதன் பேரில் பிஷப் ஹவுஸுக்கு அவங்க இன்ஸ்பெக்டர் பேசி ஃபாதரை பங்கை விட்டு வெளியே எடுத்துட்டா அந்த கம்ப்ளைண்ட் வந்து ஒன்றும் இல்லை, அதனால ஃபாதரை வெளியே எடுத்துருங்க, வெளியே எடுக்கலன்னா நாங்கள் எஃப்ஐஆர் போடுவோம் அப்படின்னு சொல்லி பிஷப் ஹவுஸில் இன்ஸ்பெக்டர் மிரட்டினதுனால அவங்க பிஷப் வந்து உடனே எங்கள் ஃபாதர் தகவல் சொல்லி நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லி நேற்றே அவங்க போயிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பூசை வைக்கிறதுக்கு யாரும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இது பொய்யான குற்றச்சாட்டு, இது முடிகிற வரைக்கும் ஒரு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் எல்லாரும் வந்து பூசை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் பிஷப்புக்கு சொன்னோம். சரி ஓகே, எந்த ஃபாதர் இருந்தாலும் வைக்கக்கூடாதுன்னு சொன்னோம். ஏன்னா இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மட்டும் சேர்ந்தவங்க வந்து இப்படி முயற்சி பண்ணி இது எங்க கோயில் எங்க கோயில் எங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் என்ன சொல்றோம்னா எல்லா ஜாதிகளும் அமைச்ச சேர்ந்த ஒருங்கிணைந்த ஒரு பங்கு பேரவை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து முயற்சி பண்றோம். பங்கு பேரவை அமைச்சா மட்டும்தான் எந்த ஃபாதர் வந்தாலும் அந்த ஃபாதருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அதை விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட ஜாதி மட்டும் இங்க இருந்து ஆட்சி பண்றதை நாங்கள் விரும்பல. அதனாலதான் எல்லாரும் வந்து சேர்ந்து இன்னைக்கு காலையில 7 மணிக்கு நடக்க வேண்டிய பூசையை அந்த ஃபாதர் வந்து நாங்கள் வந்து தடுத்து நிப்பாட்டிட்டோம். வராதீங்க ஃபாதர் அமைதியா சொல்லி முடிச்சு போயிட்டாரு. அந்த ஃபாதர் போயிட்டாரு. பங்குக்காக நாங்கள் சொன்னோம், அவர் போயிட்டாரு. இப்ப இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க, அந்த எதிர் அணியை சேர்ந்தவங்க, அந்த ஏத்தாப்புல இதுல வந்து அந்த அது என்னது அந்த குரு நம்ம ஃபாதருடைய ஓய்வு இல்லத்தில் இருக்கிற அந்தோணி தாஸ் இது ஆரோக்கியதாஸ் அப்படிங்கிற ஃபாதரை, ஆரோக்கியதாஸ் ஃபாதரையும் அமர்தாஸ் ஃபாதர் தானே, அமர்தாஸ் ஃபாதர் 2 பேரையும் போய் கூப்பிட்டு வந்து அவங்க வந்து ஆரோக்கியதாஸ் வந்து பங்கு மறை மாவட்டத்துக்கு எதிராக இங்க உட்காந்துருக்காரு. அவரை வந்து கூப்பிட்டு வந்து அவர் கூட அமர்தாஸ் ஃபாதரையும் கூப்பிட்டு வந்து அதான் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அங்க வந்து பூசை வைக்கிறாங்க. இந்த பூசை வைக்கக்கூடாதுன்னு நாங்க வந்து போய் உள்ள போய் சொல்லணும், ஃபாதர் சொல்றதுக்காக போனோம். அந்த ஃபாதருடைய தூண்டுதல் பேர்ல ஃபாதரும் அந்த ரெண்டு இந்த ஆரோக்கியதாஸ் ஃபாதருடைய தூண்டுதல் பேர்ல கூட இருக்கிற ஒரு 5 பேர் சேர்ந்து என்னை வந்து அடிச்சு தலையை பிடிச்சி அடிச்சு என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி இந்த சட்டையை கிழிச்சிட்டாங்க. 4-5 பேர் சேர்ந்து என்னை வந்து சட்டை பிடிச்சிட்டாங்க. அவங்க வந்து எங்களையும் என்னையும் அவர் இவரு இன்னொருத்தர் ரஞ்சித் அப்படிங்கிற 3 பேரும் சேர்ந்து ஒரு 5-6 பேர் சேர்ந்து அடிச்சு எங்களுக்கு என்னையெல்லாம் கழுத்தை பிடிச்சி வெளியே இழுத்தாங்க. அதை சட்டையை பிடிச்சி கிழிச்சு எழுத்தாங்க. பெண்களையும் வந்து அவங்க வந்து இழிவா பேசி கேவலமா பேசி அவங்களையும் பிடிச்சி வெளியே கீழே விழுந்தாங்க. அது 2 பேரும் கீழே விழுந்தாங்க. ஆமா, இதனால இது வந்து சப்போர்ட்டு நாங்கள் வந்து இப்போ வந்து வடபாகம் காவல் நிலையத்துக்கு போறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். இப்போ இதுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும் எங்களுக்கு. பெண்களை அவமானம் பேசணும், அவங்க தான் பேசுனது. அந்த 5 பேர் 6 பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். எங்க கோயிலுக்கு ஒரு நியாயம் கிடைக்கிற மாதிரி பங்கு பேரவை அமைச்சா மட்டும்தான் பூசை வைக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த பாதுகாப்பு இருந்தாலும் பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி பங்கு பேரவை அமைக்கணுங்கிறது நாங்கள் எங்களுக்கு கோரிக்கை. நான் வந்து என்னுடைய பேர் ஹியூபர்ட், நான் வழக்கறிஞரா இருக்கேன். இந்த பங்குல வந்து அன்பிய பொறுப்பாளராக இருக்கேன். ஒரு அன்பிய பொறுப்பாளராக நான் இருக்கேன்.